வா வெள்ளத்தாயி, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப காலம் ஆச்சுன்னா. ஆமாம், நீ எங்கே இந்த ஊர் பக்கம் வர? ஒரு கோயில் கடை கூட வரல, இப்போ தான் இங்கே வந்திருக்க. ஆ, எத்தனை நாள் இருப்ப? <laughs> வெள்ளத்தாயி, இங்கே தான் இருக்க பாரு. இனிமே ஊர் பக்கம்லாம் பால, அங்கெல்லாம் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சு. இனிமே இங்கே தான் இருக்க போகிறான். அடி அடி, இது என்ன அதிசயமா இருக்கு? கூப்பிட்டா கூட ஊர் பக்கம் வரமாட்டே, இப்போ என்ன? அது வந்து அந்த ஊர் பண்ணதுலேருந்தே ஒரே பிரச்சனை, நிம்மதியே இல்லை. சரி நம்ம ஊர் பக்கமாக போவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேனா, அப்போ ஒரு ஜோசியக்காரன் வந்து சொன்னான், ஏம்மா ஊர் பக்கம் போங்க, உங்கள் ஊர் ஏதோ அந்த ஊரில் வாழ்ந்தாதான் உங்களுக்கு நிம்மதி இருக்கும் அப்படின்னா. சரின்னு சாப்பிட்டு விட்டுன்னு ஊர் பக்கம் கிளம்பி வந்தாச்சு. <laughs> சரி சரி சரி, ஜோசிக்காரன் சொன்னா சரியாக தானே இருக்கேன். சரி, எங்கே உன் பேரங்கெல்லாம் காணோம், மொத பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்ன, ஆளுகளில் ஒரே சவுண்டை காணா. என்ன நீ மட்டும் வந்தியா, எல்லாரையும் கூட்டு வந்திருக்கியா? ஆமாம், வாய் காலம் போன காலத்தில் நான் மட்டும் தன்னந்தனியாக வந்து இங்கே என்ன பண்ண, எல்லாரையும் கூட்டி தான் வந்திருக்கேன். எங்க ஒருத்தரையும் காண, கூப்பிடு. ஆ, உன் பேத்தியாவை பாப்பான், அவன் நல்ல சின்ன பிள்ளையிலே அழகாக இருப்பான். அவனுக்கு எப்படிப்பட்ட பொண்டாட்டி கிடச்சிருக்குன்னு தெரியலையே. <laughs> வெள்ளத்தாயி, அப்படி எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன்னு. அவன் சின்ன பிள்ளையில அழகா இருக்கிற மாதிரி தான் இப்பவும் கம்பீரமாக இருப்பான், பார்க்க சிங்கம் மாதிரி. அவன் நின்னா தேரு, நடந்தா திருவிழா, உட்காந்து பார்த்தா அப்படியே சிங்கம் மாதிரி இருப்பான். ஒரு சிங்கம் முன்னாடி உட்கார்ந்துருந்தா எப்படி கம்பீரமா இருக்குமோ அப்படி இருப்பான் என் பேரன். ஆஹா, அப்படி ஒரு அழகா. அவரே இவ்வளோ அழகா இருக்கிறப்ப அவ பொண்டாட்டி என்ன அழகா இருக்கும். ஆமா வெள்ளத்தாயி, அவ பொண்டாட்டி எம்மா என்ன அழகுங்கிற. இவன் சிங்கன்னா அவ பொண்டாட்டி புலி மாதிரி.
காந்த கண்ணு அழகி, அந்த கண்ணை பார்த்தா எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சொக்கி விழுந்து போடுவாங்கடி. அந்த காலத்து சரோஜா தேவி மாதிரி இருப்பா. <laughs> என்ன அந்த கண்ணாடி அந்த சோழா புட்டி மாதிரி ஒன்று மாட்டிக்கிட்டு அலைவா. அது மட்டும் இல்லாம இருந்தா இன்னும் நல்ல ஆளு கலையா இருப்பா. <laughs> எப்போ பார்த்தாலும் உனக்கு ஒரே விளையாட்டு தான். ஆனால் வெள்ளைத்தாயி என் கண்ணே பற்றும் போல சும்மா செல்லக்கூடாது. நல்ல பண்ணையாரும் பத்மினி மாதிரி அப்படி ஒரு ஜோடினா பாரேன். அப்படி போடி எப்பா, ஆ என்ன ஒரு ஜோடி. சொட்டி சகட்டுக்கெல்லாம் ஒன்றும் குறை இல்லை, எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கான். ஆனால் என்ன ஒரே ஒரு குறை, புள்ளதான் இல்லை. என்ன சொல்லுத, இன்னும் புள்ள பெற்றுக்காமலா இருக்காங்க? இல்லை புள்ள எதுவும் பிரச்சனையா? அப்படி இல்லை வெள்ளதாயி, பிள்ளைக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பையன் தான் தம்பிக்கு கல்யாணம் முடிக்காம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்ட்டான். இந்த பையனுக்கு தம்பி மேலே அவ்வளோ உசுறு, தம்பினா உயிரே கொடுத்துருவான். அப்பா அம்மா போனதுலேருந்து நான் தான் அவங்க ரெண்டு பேரையும் வளர்த்தி எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்தாங்க. இவனுக்கு திருதிப்புன்னு கல்யாணம் ஆயிட்டு எங்கேருந்தோ லவ் பண்ணிட்டான், கல்யாணமும் பண்ணிட்டான். சரி அவசரமாக கல்யாணம் பண்ணிட்டான், ஆனால் புள்ள பக்கக்கூடாது, தம்பிக்கு என்னைக்கு கல்யாணம் ஆகுதோ அவனுக்கு அப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ட்டான். அடப்பாவி இப்படியுமா இருப்பான், ஆள் பார்க்க நல்ல பவுஷா இருக்கான், இந்த காலத்தில் இப்படி யோசிக்கிறானே. அது சரி, பொண்டாட்டி சும்மாவா இருந்தா அவ மாட்டேன்னு சொல்லியிருப்பாளே. அதெல்லாம் இல்லை வெள்ளதாயி, அந்த பிள்ளை தங்கமான பிள்ளை, இவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோடி. இவ என்ன சொன்னாலும் சரிங்க மாமான்னு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். மாமா உங்க விருப்பப்படியே குழந்தை பெற்றுக்கோ மாமா, அப்படியே குழந்தை இல்லைனாலும் என் குழந்தைனார் தான் எனக்கு குழந்தை மாதிரி இருக்காரு, அப்புறம் என்னன்ட்டான். அடே அப்பா, இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா, இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய நான் பார்த்ததே இல்லைம்மா. அது சரி, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ என்ன பார்த்துக்கிட்டே இருந்தியா, நீ சொல்ல வேண்டியதானே எடுத்து. ஆமா, ஜோசியரா பார்த்து ஒரு நல்ல வழி காட்டிட்டாரு, வாங்க ஊர் பக்கமா பாவம் சொன்னதுக்கு முதல்ல வர மாட்டேன்ட்டான். அவன் தம்பிக்காரன்தான், அண்ணே எனக்கு இந்த பக்கம் ப்ராஜெக்ட் பண்ண சரியா இருக்கும், இந்த காலேஜ் கீலேஜ் இருக்குல்ல, ஆ அந்த மாதிரி இங்கே நல்ல காலேஜ் இருக்கான், இங்கே தான் படிப்பேன்ட்டான், அதனால தான் வந்தான். நான் சொல்லி எங்கே அவன் கேட்க போறான், ஒன்றுத்துக்கும் கேட்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் அப்படித்தான். அந்த ஜோசியக்காரன் இந்த ஊர் பக்கம் போனால் வழி பிறக்குன்னு சொல்லியிருக்கேன், பார்ப்போம் ஆண்டவர் நல்ல வழியாக காட்டுவார். அப்பா ஆண்டவா நீ தான் துணையாக இருக்கணும். சே ரொம்ப வருத்தமாக இருக்கு, ஊர் பக்கம் வந்திருக்கேன்னு உங்ககிட்ட சந்தோஷமாக பேசலான்னு வந்தேன். அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் நீ ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்க, இப்போ கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று சந்தோஷமா இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேம்மா. சில பேர் அம்மா தாசனா இருப்பாங்க, சில பேர் பொண்டாட்டி தாசனா இருப்பாங்க. இந்த பையன் என்னன்னா தம்பி தாசனா இருக்கான்.
ஆமாம் வெள்ளை தாயி, என்ன பண்ண, எல்லாம் நம்ம நேரம்னு போக வேண்டியதான். சரி, இந்த ஊர் பக்கம் வந்திருக்கோம், இந்த ஆண்டவராது நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரான்னு பார்ப்போம். அதெல்லாம் நீ ஒன்றும் வருத்தப்படாத. நம்ம ஊருக்கு வந்து யாருக்கு நல்லது நடக்காம போயிருக்கு நீ சொல்லு. உனக்கு நல்லதே நடக்கும். உன் மனசு கேட்ட மாதிரி சந்தோஷமா இது என்ன. ஆமா, அவங்களை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்க, ஆளுகளுக்கானா எங்க போயிருக்காங்க? அதான் பெரியவன் அந்த பையன் பம்பு செட்டுக்கு குளிக்க போனான். இவா துண்டு எடுத்துட்டு போனாரான்னு தெரியலையே மாமா, எப்படி குளிச்சுட்டு வருவாரு அப்படின்னு பின்னாடி துண்டை தூக்கிட்டு போயிட்டான். ஹிஹிஹி, இது என்ன கடுமையா இருக்கு. இவ்வளோ பெரிய பையன் துண்டை மறந்துட்டா போவான், எடுத்துட்டு தான் போயிருப்பான். அதானம்மா, அதைத்தான் நானும் சொன்னேன். அவ இல்லை இல்லை இருட்டிருப்பாரோ என்னவோ, நான் போய் பார்த்துட்டு வர ஆச்சி அப்படின்னு பின்னாடியே போயிட்டா. என் பேரனை விட்டு கொஞ்ச நேரம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டா, எங்க போனாலும் பின்னாடியே போயிடுவா. ச்சே, என்ன ஒரு பிரியமான ஜோடியா இருக்காங்க. ஒரு புள்ள மட்டும் இருந்திருந்தா சப்பா ஜெகஜோடியா இருக்கு இந்த குடும்பப்பா. அது சரி, ஒரு ரெண்டாவது பையன் இருப்பானே, அவன் எங்க? அந்த பையன் இப்போ என்ன கொஞ்ச நேரம் முன்னாடி கிளம்பி போனான். அதை காலேஜ் இலேஜி சொன்னாங்களே, அங்கே ஏதோ அப்பா அப்பார்ட்மெண்ட் வாங்கணுமா போய் சேர்றதுக்கு, அதுக்கு பார்க்க போயிருக்கான். சரி சரி, சே வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரையும் பார்க்க முடியல. ஆ, இன்னொரு நாள் வாரேன் என்ன, அப்போ எல்லாரும் பார்த்துட்டு போகிறேன். இப்போ கிளம்புறேன் என்ன, நேரம் ஆயிட்டு. என் மருமக குழு குழு கட்டிக்கிட்டே இருப்பான். சரி போயிட்டு வா வெள்ளத்தாய். சரி ஆண்டவா, நீ தான் துணையாக இருக்கணும். என் பேரங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும், பிள்ளை குட்டியெல்லாம் பெற்று நீ தான்ப்பா துணையாக இருக்கணும் ஆண்டவா.
என்ன புள்ள இந்த பக்கம் வந்திருக்க? நான் தான் குளிக்க போறேன்னு சொன்னனே.
ஆ ஆமாம், குளிக்க போகிறேன்னு சொன்னீங்க. ஆனால் துண்டு கொண்டு வந்தீங்களான்னு தெரியலையே, அதான் துண்டு கொண்டு வருவோன்னு கொண்டு வந்தேன் மாமா.
துண்டு கொண்டு வந்தியா? அதான் நான் என் தோல்லே துண்டு போட்டிருக்கனே, பார்த்தா தெரியல. இதுக்கு மெனக்கிட்டு அங்கிருந்து இங்க வந்தியா?
நான் எங்கே உங்களை பார்த்தேன்? உங்கள் தோளில் துண்டு கிடக்கிறதெல்லாம் நான் பார்க்கல.
அப்படியா? அப்ப சரி, துண்டு கொடு, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆ துண்டா? துண்டு
ஆ ஆ துண்டு தான். துண்டு எங்க?
அது வந்து மாமா, நீங்கள் குளிக்க போகிறேன்னு சொன்னீங்களா, துண்டு கொண்டு வந்தீங்களோ இல்லையோன்னு வந்தேன். துண்டு எங்கே? அத்தான் துண்டு எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியலேன்னு துண்டு எடுத்தேனா
ஆ
அப்படியே உங்களை பார்த்தனா, உங்களை ஆளை காணோம், அப்படியே மறந்துட்டேன்.
ஏது மறந்துட்டியா? என்னையவா இல்ல துண்டவா?
<laughs> போங்க மாமா, உங்களை எப்படி மறப்பேன், துண்டை தான் மறந்துட்டேன்.
அது சரி, நீ துண்டை கொண்டு வந்த மாதிரி தெரியல. என்னை பார்க்காம இருக்க முடியாத மாதிரி இல்ல தெரியுது.
ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரம் கூட பார்க்காம இருக்க முடியல. போங்க
ஏய், சும்மா சும்மா சொல்லு, மாமாட்ட தானே சொல்ற.
<laughs> மாமா, நீங்கள் வேற மாமா, விளாடாதீங்க. எப்போ உங்களுக்கு விளாட்டு தான் போங்க.
அடேங்கப்பா, வெக்கத்தை பாரு. மாமனை பார்க்க வந்துட்டு அஹ், துண்டை கூட கொண்டு வராம இதுக்கு ஒரு கதை வேற. அந்த கதை கூட உனக்கு ஒழுங்கா சொல்ல தெரியல.
<laughs> போங்க மாமா, எல்லாத்தையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருங்க. சரியான கல்லன் தான் போங்க நீங்கள்.
பின்ன இப்படி ஒரு கள்ளிச்சிய டேக் ஓவர் பண்ணணும்னா இந்த கள்ளனால மட்டும்தானே முடியும். சரி வா, சேர்ந்து குளிக்கலாம். அதுக்காக தானே மாமனை பார்க்க ஏங்கி ஓடி வந்திருக்க.
சும்மா இருங்க மாமா, நான் ஆல்ரெடி குளிச்சிட்டேன். என் சேலையெல்லாம் ஈரமாக்கிறாதீங்க. திரும்ப திரும்ப என்னால் சேலை மாற்ற முடியாது.
சும்மா வா, மாமா கூட தானே.
ஆ விடுங்க மாமா.
என்ன மாமா பக்கத்துல வந்தது ஒரே வெக்கமா?
ஆ போங்க, உங்களுக்கு ஒரே விளையாட்டு தான். ஷாலு, நம்ம மத்தியானமா எங்கேயாவது போகலாமா? இங்கே ரொம்ப போர் அடிக்குது ஷாலு, வேற இடத்துக்கு போகலாம். ஆ போகலாம் போகலாம். இங்கே கொஞ்ச நேரம் இரு. அந்த அண்ணங்கள்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்களாம் படிக்கிறாங்க. அக்காட்ட டவுட்ஸ் கேட்டு தான் படிக்கிறாங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகலாம். ஆ ஷாலு, இப்பயே போகலாம். போகலாம் தங்கம், கொஞ்ச நேரம் இருங்க. ஆ சரி, கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடணும் சரியா? ஆ சரி, ஒரு டென் மினிட்ஸில் கிளம்பிடலாம். ஆ டென் மின் டென் மினிட்னா எவ்வளவு? டென் மினிட்ஸ்னா சீக்கிரம், இப்போ கொஞ்ச நேரம் தான், ஓகேவா? இவ வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. இவங்க படிக்கிறாங்களா இல்லையா, அப்போ இருந்து கதை பேசிக்கிட்டே இருக்காங்க.
டேய் மச்சான், என்ன ஏதாவது புரிஞ்சதா?
ஒரு மண்ணும் புரியல. அப்போ இருந்து இந்த பாப்பா லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கு. அவளை தான் ஆன்னு வாயை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மண்ணும் புரியல மச்சான்.
சரி, வீட்டுக்கு போய் ஒரு டூ டைம்ஸ் ரிவைஸ் பண்ணி பாரு. ஏதாவது புரியலன்னா என்கிட்ட டவுட்டு கேளு.
அது சரி, நீ இன்னைக்கு படிக்க வந்த மாதிரி தெரியலையே, சாலினியவே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க.
டேய் மச்சான், கொஞ்சம் தள்ளி வா. டேய் மச்சான், அன்னைக்கு
என்னைக்கு?
அதான் மச்சான், அன்னைக்கு கோவில்ல அவளை நான் தூக்கிட்டு மேலே ஏறினல்ல, அப்போ அவ என்னை பார்த்த பார்வை என்னை ஏதோ பண்ணிட்டு மச்சான்.
அடப்பாவி, அன்னைக்கு தான் லவ் இல்லை ஃப்ரெண்டுன்னு சொன்ன.
யாரு, நானா?
அது சரி.
அவ என் அஞ்சலடா மச்சான், அவளை என்னால மறக்க முடியுமா?
ஓஹோ, அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான்.
தெரியுமா? யார் சொல்லுவா?
ஏன், நான் தான் சொல்லுவேன். சொல்லட்டுமா?
நீயா சொன்ன கொன்னுடுவேன் பார்த்துக்கோ. உன்னைய உங்க அப்பாட்ட அந்த சேட்டுக்கார பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுவேன். நான் போய் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச சோறு கூட உனக்கு கட்டாயிரும்.
அடங்கொய்யால, ஆள விட்றா, பண்ணக்கூடிய ஆள் தான் நீ. அது சரி, எனக்கு ஒரு டவுட்டு. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்ட, எப்படி லவ்னு சொல்லுவ?
நான் ஏன் சொல்லணும்?
பின்ன
அவளே வந்து சொல்லுவா.
சொல்லலைன்னா?
சொல்ல வைப்பேன். அவளை நெருங்குற ஒரே சான்ஸு இந்த பேபி தான். இந்த பேபி கூட தான் எப்பவுமே இருக்கா. ஸோ இந்த பேபியை வச்சு தான் அவள் பக்கத்தில் நான் நெருங்கணும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. வரட்டா மாமே?
அது சரி, நீ என்ன பண்ணு, நான் வீட்டு பக்கமாக போகிறேன்.
டேய் இருடா, நாங்கள் ரொமான்ஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு நீ இருக்கணும். பேபியை நீ தான் பார்த்துக்கணும்.
அது சரி, நீ பாதுஷா சாப்பிட்டு பக்காவாக இருப்ப, நான் என்ன பாடையில் போகவா? உனக்கு வேற வேலை இல்லை, போ மச்சான், நான் வீட்டு பக்கமாக கற்று போகிறேன்.
டேய் என்ன மச்சான், ஃப்ரெண்டுக்காக இது கூட பண்ண மாட்டியா?
இல்லை, என் நேரம்டா, போய் தொலை.
ஹிஹிஹி, ஃப்ரெண்டுன்னா ஃப்ரெண்டு தான்.
ஆ பாங்க பாங்க.
ரவி, உனக்கு டவுட்ஸ் புரிஞ்சுதா இல்லையா? நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அப்போ இருந்து இவ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா.
ஐயோ கிளம்பிட்டா இவகிட்ட எப்படி பேச முடியும்? ஆ, கிளம்ப விடக்கூடாது. ஏதாவது ஒரு கதை சொல்ல வேண்டியதான். இல்லை இல்லை, கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு ஷாலினி. ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இரு போதும்.
ஹாஃப் அன் ஹவரா? இவகிட்ட டென் மினிட்ஸ்னு சொல்லியிருக்கேன். அப்போ இருந்து உயிரை வாங்கிட்டே இருக்கா. அப்போ இவளை நீ தான் பார்த்துக்கணும்.
சரி நான் பார்த்துக்கிறேன், ஒரு ப்ராப்ளம் இல்லை.
சாலு சாலு, ஃபோனு கொடு, நான் ரைம்ஸ் பார்க்க போறேன். ரைம்ஸா? அம்மா சொல்லியிருக்காங்க உனக்கு ஃபோனெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு. சாலு, ஒன்று ஒன் டைம் குடி சாலு, பார்த்துட்டு வந்துடுவேன் ப்ளீஸ். ஐயோ குட்டி வேணாண்டா, அம்மா உனக்கு கொஞ்சம் கூட ஃபோன் கொடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. நீ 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 அம்மாட்ட சொல்லாத, நான் நம்ம பார்ப்போம். உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்னைய தான் திட்டுவாங்க. ஐயோ சாலு, அம்மா ஆபீஸ்ல இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி தெரியும்? சரியான வாளு, எல்லா கள்ளத்தனமும் கத்து வச்சிருக்க. சிரிப்பை பாரு, அழகி. சாலு சாலு, எனக்கு ஒரு ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இதே மாதிரி வேணும். பிடிச்சிருக்கா? இப்பெல்லாம் உன்னால போட முடியாது, பெரிய பொண்ணாகி தான் போடணும். பெரிய பொண்ணா? பெரிய பொண்ணு எப்ப அவன்? நாளாகும் தங்கம். ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணமா அப்படின்னா?
கல்யாணம்னா என்ன மாதிரி ஒரு பெரிய பையன் வருமா பாப்பா?
வந்து
கல்யாணம்னா நல்ல பையனா பார்த்து பண்ணணும்.
நல்ல பையனா?
நல்ல பையனா என்னை மாதிரி இருப்பான் குட்டிமா.
என்ன மாதிரியா?
ஆமா குட்டி, என்னைய மாதிரி தான்.
சரி, நீ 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 யாரை கல்யாணம் பண்ண போற?
உங்க அக்காவா?
என்னது?
இல்ல இல்ல, உங்க அக்கா மாதிரி ஒரு பொண்ணுன்னு சொல்ல வந்தேன்.
சாலு நல்ல குட்டி, நீ அவளே கல்யாணம் பண்ணிக்கோ. ஏய் வாலு, உனக்கு வாய் அதிகமாயிட்டு, வாயை மூடிட்டுரு, உன் அம்மாட்ட சொல்லிடுவேன். பா, நீ பொண்ணு தர மாட்டேங்கிறா, பேசவும் விட மாட்டேங்கிறா. நானும் நீ பேட் கேர்ள். பேட் கேர்ளா? இப்போதானே குட்டுன்னு சொன்னேன். ஆமா, வாபஸ் வாங்கிக்கிறேன். கள்ளி. நான் வீட்டுக்கு போறேன், நீ வேணாம்.
ஐயோ அக்கா, அப்படி சொல்லக்கூடாது குட்டி, இங்க வா. அப்படி சொல்லக்கூடாது குட்டி, இந்தா சாக்கி.
ஏய் சாக்கி. ரவி, இனிமே இவளுக்கு சாக்கி தராத, பல்லு போயிடும். இவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்.
ஓகே ஓகே, ஒன் டைம் தான்.
நீ சாக்கி கொடு, அம்மா தான் ஆஃபீஸில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அதானே, அவங்களுக்கு எப்படி தெரியும்? அழகு, என்ன அறிவா பேசுற.
நீ நீ எனக்கு டெய்லி சாக்கி வாங்கி தருவியா?
ஓஎஸ், தாராளமா டெய்லி வாங்கி தரேன்.
அப்படியா? இனிமே நான் சாக்கி தான் சொல்லுவேன். நீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சாக்கி.
குட்டிமா.
யாரு கூடயும் சேர மாட்டா, என்கிட்டயே ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்தா, அவன்கிட்ட டக்குன்னு ஒட்டிக்கிட்டா. ஆனால் ரவி, ஒரு நிமிஷம் நான் உங்கள் அக்காவை தான் கட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னான் பார்த்தியா? ஒருவேளை இன்னும் அவன் மனசில் ஏதோ இருக்குமோ?
மக்களே, எங்கள் ஜோடியை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
ஆமாம் மக்களே, நீங்கள் எல்லாரும் நேற்று நான் கமெண்ட்ஸ் பண்ண சொல்லியிருந்தேன், நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கும் அதே மாதிரி எங்களோட நியூ ஜோடி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஃப்ளோ ஆகும்.
ஆமாம் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.